வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வழியாக ஒயரிங் வேலைலாம் முடிஞ்சுது. இப்போ வந்து இந்த கப்பி அப்புறம் அந்த ரோப்பு தள்ளக்கூடிய அந்த பேரிங் இது எல்லாத்துக்கும் கிரிஸ் வச்சு மாட்டுறோம். அது வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒயரிங் பார்த்த கையோடய பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த ரெண்டு கொடியும் மாற்றிடலாம் அப்படிங்கிறதுனால கருப்பு தங்கம் மேலே ஏறி அந்த ரெண்டு கொடியையும் புதுசாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஆண்டனா ஒயரிங் செக் பண்ண சொன்னேன். அதையும் பார்த்துட்டு அந்த கொடியை அணைக்க அணைக்கிறான். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க்கும்போதே அந்த சேர்த்து பார்த்துடலாம் அப்படிங்கிறதுனால அந்த ஒயரிங் மேலே அந்த லைட்லாம் பார்த்த உடனே பார்த்திங்கன்னா கொடியும் மேலே எடுத்து அணைக்க சொல்லியாச்சு. கொடியும் அணைச்சாச்சு. மேலே உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சுது. இதில் உள்ள அந்த வட்டை தான் நம்ம கழட்டி வந்து பட்டறையில் கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் அந்த விஞ்சில் உள்ள ரோப்பு தள்ளுற அந்த பேரிங் அதை தான் அதையும் கழட்டி பட்டறையில் கொடுத்தோம். அதெல்லாம் வேலை முடிஞ்சு வந்திருந்து அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லாமே சுத்தம் பண்ணி அதில் உள்ள பேரிங் கிரிசு வச்சு பேரிங் வச்சு அதில் மாட்டணும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வலை இழுத்துட்டு போகும்போது கயிறு வந்து இதில் தான் ஓடும்.
என்ன அடிச்சு ஏத்திருக்கா சும்மா இருக்குமாட்டு இருக்கா? அதை பைப்பை பேரிங்
அதே மாதிரி நம்ம எடுக்கும்போதும் கயிறு அதில் தான் வரும்.
ஆ எப்படி கிரிஸ் எப்படி விட்டப்பா?
அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பேரிங் அந்த வட்டு வந்து சுற்றலை அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒரே இடத்துல அந்த கயிறோ ரோப்போ ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா ஹீட்டில் வந்து அந்த வட்டையே அறுத்து விட்டுரும். வட்டு சுற்றாமல் இருந்தது அப்படின்னா. அப்படி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹீட்டாகி இந்த கயிறோ இல்லை ரோப்போ கூட கட்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
பேரிங் வாங்கிட்டு வந்துட்டியா? அப்படியே பேரிங் எடுத்து வந்துரு.
அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஓரளவுக்கு நல்லா ஓடிட்டு இருந்தது அப்படின்னா பெருசாக எதுவும் பண்ண மாட்டோம். திடீர்னு வந்து ஸ்டக் ஆகிட்டோ இல்லை வந்து சரியாக சுற்றாமல் போயிடுச்சு அப்படின்னாலோ கரையை வந்தோன்னே அதை கழட்டி நம்ம வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
கத்தி கிருஷ்ணனுக்கு.
நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், அதிகமா வேலை கொடுத்துட்டேன்னு மேல வருத்தமா?
இல்லைங்க, நீங்க நம்மளுக்கு அண்ணன் மாதிரி. கோழி மிதிச்சுங்க சிக்கன் சாகாதுங்க.
வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். உட்கார்.
என்ன?
சேர்ல உட்கார்.
ஐயோ பரவாயில்லைங்க, நான் இப்படியே உட்கார்றேன்.
சில நேரங்கள் நம்ம கடலில் இருக்கும்போது நம்ம ஏதாவது ரெஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வட்டை கழட்டி நம்ம எடுப்போம். இது உள்ளே இருக்கிற அந்த ஸ்லீவை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து எடுக்கவே முடியாது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே கரையிருந்து வேலை பார்க்கும்போதே இந்த பேரிங் ஏதாவது வீணாக போயிருந்தது நம்ம மாற்றணும் அப்படின்னா உடனே லேத்துக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து வெல்டு வச்சு அதை வந்து வெளியே எடுத்து ஈஸியாக எடுத்துருவாங்க. நம்ம வந்து கடலில் எடுக்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். கழட்டிட்டாலும் கழட்டிட்டா ஒன்று ரெண்டு கழட்டிட்டு வந்துடும். சில நேரம் சுத்தமாக வரவே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அண்ணே, இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
ஆ, அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோமிட்டி தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு.
இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில்.
கரெக்டாக சுத்தணும், எங்கே சுத்தணும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இங்க இங்க இந்த மாதிரி
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
நடு சென்டரா தட்டுறா உள்ள இறங்கி தட்டுறா.
இன்சைடாக தூக்கிட்டே போகுது.
என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ம் பெருசாக ஓரத்துக்கு.
போதும் போதும், சுற்றி அடி. என்ன உட்காருண்டா, அட்ரா வந்து பொறிக்க போறாரா? ஆ ஆ ஆ
ஆ இப்போ
அந்த வட்டு இருக்குல்ல, வட்டுக்குள்ளே நல்லாவே கிரிஸ் அதிகமாக வச்சிடணும். வச்சுட்டு நம்ம பேரிங் வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த போல்டு போடும்போது ஓரளவுக்கு அந்த கிரிஸ்லாம் வெளியே தள்ளிட்டு வரும். அந்த ஓட்டையை நம்ம அடைச்சி பிடிச்ச மாதிரி இருந்தால் கிரிஸ் ஓரளவுக்கு உள்ளே நின்ன மாதிரியே இருக்கும். ரொம்ப நாள் வந்து பேரிங்கும் அடிக்காமல் ஓடும். ஏன்னா உப்பு தண்ணியில் ஓடுறதில்ல. உப்பு தண்ணியில் ஓடும்போது பார்த்திங்கன்னா நம்ம கயிறு எடுக்கும்போது போகும்போது இந்த அழுக்களை வந்து அழுக்கெல்லாம் வரும். சில நேரங்களில் ஏதாவது நூலு கீழு ஏதாவது மாட்டிட்டு வந்து கரெக்டாக அந்த பேரிங் இடையில சுற்றிக்கும். அப்படி வந்து இருக்கும்போது தான் சீக்கிரம் வந்து பேரிங் அடிக்கும்.
ஏய் வேஸ்ட்டு எதுக்கு வச்சுற?
ஸ்டெப்பே இல்லை, ஸ்டெப்பே இல்லை.
அது கீழே போகிற மாதிரி. சரி போட்டு போட்டு அப்படியே கிரிசு நல்லா வச்சுக்க அந்த இடத்துல. வேறங்களா வேறங்களா கிரிசு நல்லா வச்சுட்டு சிலுவு மேலே இருக்கிற மாதிரி போட்டு.
வலை நம்ம இழுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான் வந்து. ஏன்னா நம்ம வலை இழுத்துட்டு ஏதாவது கயிறை போட்டு நம்ம இழுத்துட்டு வந்துட்டா கூட பார்த்திங்கன்னா நம்ம போர்டு அந்த போர்டு பழகு வந்து தண்ணியிலேருந்து நம்ம வந்து போட்டுக்கு எடுக்கிறோன்னா இந்த இது வழியாக தான் கயிறே உள்ளே வரும். அது இல்லாமல் அந்த எக்ஸ்ட்ரா கயிறு புட கயிறு அப்படின்னு சொல்லுவோம், அது அது கூட இந்த வழியாக தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து இந்த கையில் இருக்கிற வட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அது சுற்றுறது வந்து அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம இரு எப்போ வேலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இதில் ஏதாவது ஃபால்ட் வந்துருச்சு அப்படின்னா அதை உடனடியாக கறியை வந்துட்டாலும் சரி, கடல் மேலே இருக்கும்போது அது உடனே அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது இல்லாமல் அடுத்ததாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா ரோப்பு தள்ளு ரோப்பு தள்ளுற பேரிங் பைப்பு இருக்குது, அதை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கிர்ஸ் வச்சுட்டு இருக்கான் பாருங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கிரிசு அந்த ஓரத்தை நல்லா ஜமுக்கு.
இது வந்து இல்லாத போட்டு அது வந்து எல்லா போட்லேயும் இது வந்து இது இருக்கும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம தண்ணிக்குள்ளே வந்து போர்டு வலையெல்லாம் இறக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து லூஸில் கயிறு இறக்குவோம், அது பாட்டுக்கு கயிறு ஓடிட்டுருக்கும். நம்ம தேவையான கயிறு வச்சுட்டு நம்ம வலை இழுத்துட்டு வந்த பிறகு நம்ம மேலே எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரம்மில் வந்து ரெண்டு பக்கமும்
சொன்னாங்க
கயிறு வந்து எவ்வளோ அடுக்காக இருக்குது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி அடுக்காக ஓடணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோ ரோலர் வந்து சுற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொண்டு வரணும். கயிறு எந்தெந்த அளவுக்குலாம் பள்ளமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே இங்கேயும் நம்ம மாறி மாறி சுற்றிட்டே வரணும்.
கோல்டு கிராஸ் எல்லாம் நேராக போ.
இல்லை சார்,
அப்போ தான் வந்து கயிறு வந்து அடுக்காக வரும். அடுக்காக வராமல் ஒரே இடத்துல கயிறு சுற்றிக்கிட்டே இருந்தது பார்த்திங்கன்னா கயிறு சரிஞ்சு என்ன பண்ணும், அந்த மேலே இருக்கிற கயிறு வந்து போய் இடையில போய் மாட்டிலாம் இறுகி போயிடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எடுக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கிறது தான் இந்த மாதிரி வந்து ரோப்பு தட்டி வந்து எல்லா போட்லேயுமே வச்சுருப்பாங்க.
நான் ஒன்று தான் மாட்டினேன். நீ தொடையில என்ன வெளியே சுற்றுறான், வெளியே சுற்று, வெளியே சுற்று.
நிறைய போட்டில் வந்து ஒரு ஒரு போட்டில் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி மாடலில் தான் இருக்கும்.
என்ன தெற்கே ஏற்று, தெற்கே ஏற்று.
அது இது எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அந்த ரோலர் சுற்றுறோம் தெரியும், சுற்றும்போது பார்த்திங்கன்னா தெரியும்.
ஆ ஆ.
அந்த சுற்றுறத நம்ம சுற்றுறோம் அப்படின்னா இந்த பக்கம் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரும். அப்படி நம்ம கயிறு வந்து தண்ணிக்குள்ளேருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சுற்ற சுற்ற வந்து நம்ம அந்த சரியான அளவில் சுற்றி சுற்றி நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து ரோப்புக்கு எந்த டேமேஜ் ஆகாது, கயிறுக்கும் எந்த டேமேஜ் ஆகாது. நம்ம எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் காற்றுலாம் ரொம்ப வேகமாக இருந்தது அப்படின்னா அப்போங்களாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பட்டார் பட்டார்னு
பைப்பை சுற்றி பைப்பை சுற்றி பார்த்துட்டு டைட்.
இல்லை சரியா?
தெறிக்கும். அந்த ரோப்பு வந்து சருகி சருகி விழுகிற சவுண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும். அறுத்துட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் மோசமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா எடுக்கவும் எடுக்காது, அப்படியே திணறி திணறி எடுக்கும். லேசு லேசாக தான் எடுக்கும். காற்று கடல்லாம் கொஞ்சம் சீற்றமாக இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாகவே இருக்கும். லேத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த உடனே கேட்டால் அந்த பைப்பை தனியாக எடுத்துகிட்டு பேரிங் தனியாக எடுத்துகிட்டு கிரிசு வச்சு மாட்ட முடியுமா அப்படின்னு. இல்லை, அங்கேயே வந்து அடித்து தான் ஏற்றிருக்காங்க, மாட்டுறது ரொம்ப கஷ்டம், எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க.
அது கிரிப்பில் தான் இருக்க நிற்க வாசல் பண்ணிட்டு போடு.
அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற போல்ட்டை கழட்டிட்டு ரெண்டு தட்டு தட்டினோடனே செட்டாகவே வந்துடுச்சு. வந்த பிறகு பார்த்திங்கன்னா மறுபடியும் கிரிசெல்லாம் ஃபுல்லாக அந்த பைப்புக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் பேரிங் வச்சு மாட்டினோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரிசு ஓரளவுக்கு உள்ளே நிறையா இருக்குது. அடுத்ததாக நம்ம பேரிங் மாட்டுறது, அந்த கப்பி மாட்டுறது, இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு.
ஏய், அது இருக்கட்டா, பைப்பு உள்ள ஓட்டா.
அடுத்ததாக இன்னும் என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கணும். நான் அப்படியே கொஞ்சம் நாட்கள் கிட்ட வர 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 எது நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம், எது ஞாபகம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தெரிய மாட்டுது. ஆனால் ஒரு ஒரு வேலையாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் தினந்தோறும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம்.